பெரியார் மட்டும் இல்லை என்றார் பெரியார் மட்டும் இல்லை என்ற அதே சொன்னாரு அண்ணன் சீமான அவர்கள் வந்து ஈரோட்ல பெரியாரே வெறும் பெரியார் மண்ணு எங்களுக்கு வந்து உலகத்திலே தொன்மையான இலக்கியம் தொல்காப்பியம் அந்த தொல்காப்பியத்திலே வந்து பகுத்தறிவு சொல்லப்பட்டிருக்கு அதற்கப்புறம் வந்து எண்ணற்ற புலவர்கள் ஞானிகளும் யோகிகளும் இந்த முதல் தமிழ் சங்கத்தை உருவாக்கி உலகத்திற்கெல்லாம் வந்து கலை இலக்கியம் பண்பாடுகளை வந்து ஒரு பறைசாற்ற பறைசாற்றிய இந்த தமிழ் சமூகத்திற்கு வந்து ஏதோ இந்த நூற்றாண்டில் வந்த பெரியார்தான் வந்து இந்த மக்களுக்கான விடுதலை வென்று கொடுத்தார் அவர் தான் வந்து இந்த மக்களுக்கான வாழ்வியல் வென்று கொடுத்தவர் திராவிடம் மட்டும் இல்லை என்றால் என்பது ஒட்டுமொத்த பொய் பிம்பம் அது வந்து திராவிடம் என்பது நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட இந்த தமிழர்களை ஒடுக்கி அவர்கள் நிலங்களை துண்டாடி ஆட்சி அதிகாரத்தில் கோலேற்றுவதற்கான ஒரு ஆயுதம் தான் திராவிடம் தமிழ் தேசியம் என்பது எங்களுக்கான வரலாறு எங்களுக்கான ஒரு கலை இலக்கிய பண்பாடு அதை மீட்டெடுத்து எங்கள் இளைஞர்களுக்கும் அடுத்த தலைமுறைகளுக்கும் நாங்கள் கற்றுக் கொடுப்பதற்காக இது எங்களுடைய நிலம் அப்ப மாற்று மொழிகள் பேசுகிற மக்கள் இந்த மண்ணில் கோலய்ச வேண்டும் என்பதற்காக வந்து அம்பேத்கர் படத்தையும் பெரியார் படத்தையும் போட்டு ஏதோ பகுத்தறிவு ஏதோ வந்து சட்டத்தை வகுத்தோம் என்ற ஒற்றை நோக்கோடு இந்த இடத்துல வந்து மாற்று மொழி பேசுகிற மக்கள் கோலய்ச வேண்டும் என்பதற்காக வந்து அவர்களை யாரை அளித்தார்களோ இந்த மண்ணில் வந்து ஈழ தேசத்தை வந்து ஐயா கருணாநிதி வந்து இந்த கச்சத்தை தூக்கி கொடுத்தது யாரு ஐயா கருணாநிதி அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு கட்சத்தீவு தூக்கி கொடுத்ததனுடைய விளைவு சிங்கள ராணுவத்தினுடைய எண்ணூத்தி ஐம்பது பேருக்கு மேற்பட்ட மீனவர்களை வந்து வெட்டி வங்கக்கடலில் வீசிய அவலம் எந்த தேசத்திலையும் இல்லை கேரளா மீனவன் வந்து அவன் வந்து தாக்கப்படும் பொழுது அவன் இந்திய மீனவனாக பார்க்கப்படுது கர்நாடகத்துல ஒரு மீனவன் தாக்கப்படும் பொழுது அவன் வந்து இந்திய மீனவனாக பார்க்கப்படுது குஜராத்ல ஒரு மீனவன் தாக்கப்படும் பொழுது அவன் இந்திய மீனவனாக பார்க்கப்படுது இந்த மட்டும் தான் தாய் தமிழகத்தில் மட்டும்தான் தமிழர்கள் தாக்கப்படும் பொழுது வந்து தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்டார் என்ற கொடுமைகள் நடக்கிறது கச்சத்தீவை எப்படி ஐயா கருணாலி அவர்கள் தூக்கி கொடுத்து மீனவர்களுக்கு எதிராக இந்த மண்ணில் வங்கு கடலில் வந்து எண்ணூத்தி ஐம்பது மீனவர்களுக்கு மேல வந்து படுகொலை செய்யப்பட்டார்களோ அதே ஈழ தேசத்தை அந்த சோனியா காந்தி தலைமையில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைமையில் இந்தியா பெருந்தேசத்தினுடைய தலைமையில் முப்பது நாடுகள் ஒன்று சேர்ந்து ஈழ தேசத்தை அடித்து நொறுக்கும் பொழுது அதற்கு துணை நின்றது கருணாநிதி அவருடைய திராவிடம் அந்த திராவிடத்தினுடைய கருவறுக்காமல் தமிழர்களுக்கான விடுதலை இல்லை என்பதுதான் இன்று நாங்கள் கூறுகிறோம் இல்ல அது தொழிலு எதோ வந்து ஒண்ணுமே இல்லாத ஒரு தற்குறி ஒரு தத்துவம் இல்லாம எப்படி திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்னாகும் எப்படி ஒன்னாகும் திராவிடத்திற்கு நின்று மொழி இருக்கா திராவிடத்திற்கு நாடு இருக்கா திராவிடத்தினர் என்ன தத்துவார்த்தம் திராவிடம் தமிழ் தேசியம் ஒண்ணு கர்மவீரார் காமராஜரும் பெரியாரும் எப்படி ஒன்னாகும் கல்யாணமே முடிக்காம முடிக்காமல் அந்த மக்களுக்காக இந்த மண்ணில் ஒரு வேட்டியும் முப்பத்தி ரெண்டு ரூபாய் காசோடு செத்து விழுந்த காமராஜர் அங்க பலகோடி சொத்து வச்சிருந்த பெரியாரங்க அவரோட வாழ்வில் என்ன விபச்சார விடுதி உருவாக்கி அந்த இடத்துல வந்து கலாச்சார சீரழிவை ஏற்படுத்து வந்து பெரியாரி ஐயா கா அவருக்கு என்ன சம்பந்தம் இருக்கு இந்த இடத்துல செங்கோட்டையினுடைய முடிவு என்பது அவர்களுக்கு தொழில் அவங்களுக்கு வந்து அரசியலோ இந்த மக்களுக்கான பண்பாடு கலாச்சாரத்தை மீட்டெடுத்து அடுத்த தலைமுறைக்கான ஒரு அரசியலை இந்த திராவிடம் என்ற அந்த பெரும் அந்த ஆயுதம் அந்த பேய்களிடமிருந்து மீட்டெடுத்து இந்த தமிழர்களை ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற நோக்கம் அவர்களுக்கு கிடையாது காலம் காலமாக காலம் காலமாக வந்து திராவிட கட்சியிலும் அடிமையாக இருந்து மாற்று பேசுகிற மக்களை வந்து கோலைச்ச வேண்டும் என்ற நோக்கோடு அந்த நக்கி பழக்கிற கூட்டம் என்பது அவர்களுக்கு ஒரு தத்துவார்த்தமும் கிடையாது எந்த ஒரு கொள்கை கோட்பாடும் என்பது கிடையாது இந்த வந்து புலி என்பது தனித்து நிற்போம் நாங்கள் தனித்து நிற்போம் நாங்கள் இரண்டாயிரத்தி நாம் தமிழர் கட்சியினுடைய ஆட்சி அதிகாரம் என்ற ஒற்றை இலக்கோடு எந்த மண்ணில் இந்திய பெரும் தேசத்திற்கு ஒன்றாக இருந்து எங்கள் ஈழ தேசத்தை சலட ஓட்டி சலித்தார்களோ முப்பது நாடுகளுக்கு துணை சென்றதோ இந்த திராவிட கட்சிகளுக்கு எதிராக நாங்கள் ஒன்று சேர்வதே திராவிடம் என்பது போய் இந்த மண்ணில் மாற்று மொழி பேசுகிற மக்கள் கோழைச்ச வேண்டும் என்று ஒற்றை நோக்கம் வந்துள்ளது என்பதை கருவறுப்பதற்கு நாங்கள் வந்திருக்கிறோம் செங்கோட்டையனுடைய அவருடைய முடிவு அவருடைய தாவைக்க கட்சியில் சேருவது என்பது அவருடைய கொள்கை அதற்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் வந்து எந்த முரண்களோ தத்துவார்த்தமான ஒரு பிரிவினவாதம் எதுவுமே இல்லை அதெல்லாம் எங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை இல்ல மண் வளம் மலைவளம் காட்டு வளம் கனிம வளம் எல்லாம் வந்து மாற்று மொழி இந்த பேசுகிற இந்த கூட்டம் இந்த மலையாளிகளும் கண்டும் உலக நாடுகளுக்கு இந்த மணல்கள் அரபு நாடுகளுக்கு வந்து கடல் வழியாக வந்து கடத்தப்படுகிறது மலைகள் எல்லாம் வெட்டு வீழ்த்தப்படுது அப்ப காரும் வீடு தான் சோர் ஓட போதா சொல்லுங்க பாப்பா இப்ப கடலா கடலாமா மாநாடு எதிர்க்கு போட்டோம் அந்த கடலே இன்னைக்கு வந்து பெரும் நாசமா போயிருக்குது அங்க வாழுகின்ற அந்த மீன்கள் அந்த உயிரங்கள்லாம் என்ன சிரமப்படுது எப்படி வந்து அது இறந்து செத்து மிதக்குது அப்படிங்கறத நம்ம காட்டுறோம் எதுக்கு மரங்களில் மாநாடு ஓட்டோம் அப்படி ஒவ்வொன்றா வந்து தமிழர்களுடைய நிலப்பரப்பில் மனிதன் வாழ தகுதியற்ற நிலமாக இந்த நிலப்பரப்பு மாறி வருகிறது அதை பற்றி பேசாம வந்து மீண்டும் மீண்டும் இந்த திராவிட கட்சிகள் இந்த மண்ணில் இந்த இலவசத்தை கொடுத்து இந்த தேசத்தை நாசமாக்கி அரே சொல்லானல் அந்த விஜய் வந்து வீட்டு வீட்டுக்கு வந்து நான் வந்து க கார் கொடுக்குறேன் அவங்களுக்கு வந்து இருசக்கர வாகனம் கொடுக்குறேங்கிறது வந்து மீண்டும் இந்த தமிழர்களை வந்து மடைமாற்ற வேலை இது வந்து இதெல்லாம் வந்து இன்னொரு தலைமுறைகள் வந்து எடுத்துக்கொள்ள மாட்டார்கள் அவர் வந்து எந்த தத்துவார்த்த ஒரு கோட்பாடும் கன்னட தேசமோ மலையாள தேசமோ தெலுங்கு தேசமோ வந்து தலைவர்களை இருட்டில் தேடுகிற கொடுமை இந்த தாய் தமிழ்நாட்டிலே இருக்கு வேற ஒரு மாநிலத்திலேயோ மாற்று மொழி பேசுகிற மக்கள் இருக்கிற இடத்திலே இது போன்ற ஒரு கொடுமைகள் இல்ல என்ன தகுதி இருக்கு சொல்லுங்க ஒருத்தன் வந்து திரைப்படத்தில் நடித்தால் மட்டுமே அவனுக்கு வந்து நாடாள வேண்டும் என்ற அந்த பிம்மத்தை வந்து நம்ம உடைக்கணும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிறகு வந்து வந்தவர்கள் மாற்று மொழி பேசுகிற அத்தனை பேரும் வந்து அந்த சினிமா சார்ந்து அந்த மாய அந்த கலைத்துறையை மட்டுமே வந்து மூலதனமாக வைத்து மீண்டும் வந்து அதிகாரத்தில் விஜய பார்க்கணும் அவர்களுக்கான என்ன ஒரு தத்துவம் நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த கட்டுப்பாடு அந்த ஒழுக்கம் ஏதாவது விஜய்க்கு இருக்கா நீங்க சொல்லுங்க பார்ப்போம் அவர்கள் கூட்டத்தில் ஏதாவது ஒண்ணு இருக்கான்னு சொல்லுங்க பார்ப்போம் இது மீண்டும் மீண்டும் வந்து இது ஒரு அவல நிலை அவமான நிலை இது ஒரு அசிங்கமான நிலை இது வந்து அண்ணன் வந்து நான் எனக்கு திருவள்ளூர் தொகுதி விருதுநகர் மாவட்டம் பனிரெண்டுல நாம் தமிழர் கட்சி முதல் வேட்பாளர் இரண்டாயிரத்தி பதினாறுல திருவள்ளுத்தூர் வேட்பாளர் சின்ன சின்ன முரண்பாடுகள்ல வெளியில வந்து நாம் தமிழர் கட்சியை விமர்சிப்பது அண்ணனை விமர்சிப்பதுங்கிறதெல்லாம் இல்ல நம்மகிட்ட நான் அண்ணனை புடிச்சு வரணும் அப்படிங்கிறதுல இல்ல கோட்பாடு தத்துவம் இது என்னுடைய கடமை நான் பிற என்னுடைய இறப்பு வந்து உருத்தக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சிருக்கும் எங்கள் பகுதி வந்து பொதிய மலையோட வந்து ஒரு மலைவளம் சார்ந்த ஒரு பகுதி அதுல வந்து பாத்தீங்கன்னா நீர்வளமும் கட்டுருச்சு நிலவளமும் இல்லை ஆஹ் ஓடை குளம் குட்டை தங்கள் அந்த பூரா அத்தனையும் வந்து அழிஞ்சு போயிருக்குது அப்ப அந்த வற்றாத இருப்புங்கிறது இன்னைக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து நிற்குது அந்த திருவிழுபுத்தூர் தொகுதியில வந்து அதிகமான வேலைப்பழவு இருக்குது அண்ணன் சொன்ன திட்ட வரவு என்பது அடுத்த தலைமுறைக்கான அரசியல் அந்த அரசியல் என்பது நமக்கான அதிகாரம் வரும் பொழுது நம் மண்வளம் நம் அலைவளம் நம் காட்டுவளம் நம் கனிம வளத்தை மீட்டெடுப்பதற்கு அந்த மண்ணில் என்னை வேட்பாளராக நிற்ப நிற்பதற்கான ஒரு காரணம் என்பது ஒரு பக்கம் நம்பிக்கையாக இருந்தாலும் மக்களுக்கான வேட்பாளராக இருப்பான் என்ற ஒற்றை நம்பிக்கை அன்னை நிறுத்திருக்கிறார் அவருடைய நம்பிக்கைக்கு வீண் போகாம அடுத்த தலைமுறை வந்து திராவிட கட்சிகள் ஏமாற்றியது போல் ஏமாற்றாமல் திருவள்ளுபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் உண்மையாக வெற்றி அடைவோம் மாற்று கருத்தல்ல எங்களுடைய வேலை திட்டமே அடுத்த கட்டங்களில் வந்து எங்களுடைய வெற்றியை தீர்மானிக்கும் உறுதியாக வெறோம் திருவள்ளுபுத்தூர் தொகுதி உறுதியாக வெல்றோம் ஏன்னா திராவிட கட்சியினுடைய வேலை இல்லா திண்டாட்டம் அவர்களுடைய இலவசம் வீதி வீதிக்கு வந்து படிப்பகத்தை துறப்பதற்கு பதிலாக வந்து சாராய கடை துறந்து இன்றைய இளைஞர்கள் தொண்ணூறு பேர் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் வந்து தஞ்சாவும் சாராயமும் இருக்கிற அத்தனை மது பழக்கத்திற்கும் வந்து அடிமையாகி அதுல வந்து எதிர்காலமே இன்னைக்கு கேள்விக்குறியாக நிற்கிது விலைவாசி உயர்வு வேலையில்லா திண்டாட்டம் இதை தவிர்த்து இந்த திராவிட கட்சிகளுடைய நோக்கம் என்ன அப்போ ஐந்து முறைக்கு மேலாக இருந்த ஐயா கருணாநிதி அவர்கள் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இப்போ கருணாநிதியை பெற்றெடுத்த பெரும் புதல்வன் ஐயா ஸ்டாலினுடைய அரசியல் வந்து வரவு என்பது இது வந்து நம்மளுடைய இந்த நிலத்திற்கான அரசியல் அல்ல இவர்கள் போலையைச்சி உள்ள இவர்கள் நம் தாய் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்களும் அல்ல என்பது வந்து ஒட்டுமொத்த தமிழ் குடிகளுக்கும் வந்து ஒரு புரிதல் ஏற்பட்டிருக்கு மாற்றத்தை நோக்கி மக்கள் வந்து எழுந்து நிற்கிறாங்க பெரும் ஆதரவு இருக்குது கண்டிப்பாக வெல்லுவோம் இப்போ போட்ட கடலம்மா மாநாடு தண்ணீர் மாநாடு மலை மாநாடு மாடு மலையேற்றுதல் இது போற எங்க மேற்கு தொடர்ச்சி மலை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பெரும்பகுதி மலை மாடுகள் இருக்கிற பகுதி அப்ப இதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்க பன்னெண்டு லட்சம் ஏக்கர் இருக்கு பஞ்சம் நிலங்கள் வெள்ளக்காரங்காலத்துல கொடுத்தது அது பத்து லட்சம் ஏக்கர் எங்கிட்டு போத்தோன்னு தெரியல இப்ப கேட்டோம்னா அது எங்க இருக்குன்னு தெரியல அப்ப இந்த மேச்சோல் புறம்போக்கெல்லாம் இன்னைக்கு இருந்துச்சுன்னா நம்ம மாடுகள் நம்ம இயற்கை நம்ம மாடுகள்லாம் மலை மாடுகள்லாம் வளர்த்துருப்போம் இன்னைக்கு மாடுகள் வளர்க்கறதுக்கான இடம் இல்ல தண்ணி குடிக்க இடம் இல்ல இப்ப நம்ம சிறு சிறுத்தூர் தொகுதிக்கு பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா சிவகிரி இருக்கு சிவகிரியில வந்து மலையில மாடை ஏத்துறதுக்கு அனுமதி இல்லை அந்த மேய்ப்பாளரை அடிக்கிறான் காவல் நம்ம வனத்துறை அடிக்குது அதனால வந்து இரவு நேரங்களில் வந்து ரெண்டாயிரம் மாடு மூவாயிரம் மாடுகளை வந்து இது போன்ற வந்து சாலைகளில் வந்து கொண்டு போவோம் அப்போ இரவு நேரங்களில் கொண்டு போகும்போது அரை உறக்கத்தில் வந்து லாரிக்காரை வந்து அடிக்கிறான் சிவகரியில முப்பது மாடு சாகுது அறுபத்தி நாலு மாடு வந்து கட்டுமையாக பாதிக்கப்பட்டிருக்கு கால் ஒடிஞ்சதோ இடுப்புடிஞ்சதோ எப்படி நம்ம காப்பாற்ற முடியும் முப்பது மாடு ஒரு சாதாரண ஒரு விவசாயி அந்த மாடு மேய்க்கக்கூடிய அந்த உரிமையாளருக்கு முப்பது மாடு போச்சுன்னா அதை எப்படி நம்ம வந்து பாதுகாக்கிறது மேய்க்கிறதுக்கு இடம் இல்லை அப்ப அவங்க ஊரை வந்து அழுகுறாங்க அண்ணன் சீமான தகவலை கொண்டு போங்க அண்ணன் சீமானிடம் கொண்டு போங்க அண்ணன் சீமானிடம் கொண்டு போகுங்கிறாங்க நமக்கு அதிகாரம் இல்லாத கூட்டம் நம்ம கத்துறோம் நம்ம போராடுறோம் ஆனா நம்மகிட்ட அதிகாரம் இருந்துச்சுன்னா நம்ம இப்ப அண்ணன் அதற்கு முன்னாடி வந்து இரண்டு தினங்களுக்கு முன்னாடி கடலம்மா மாநாடு முடிந்து மறுநாள் வந்து நெல்லையில வந்து மலை ஏற்றுதல் மாடு மலை ஏற்றுதல ஒரு போராட்டத்தை கையில் வைக்கிறாரு அவர் அண்ணனை வந்து வீட்டுக்காவலேயே வந்து கைது பண்றாங்க அப்ப இது போன்ற அடக்குமுறை ஒரு பக்கம் இருக்குது அதனால ஒட்டுமொத்தமா தமிழ் சமூகத்துடைய ஒரு மாற்றம் என்பது சரியா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுக்கு பிறகு கச்சத்தீவு கொடுக்கப்பட்ட பிறகு வந்து இப்போ வரைக்கும் வந்து மீனவர்களுக்கான எந்த வாழ்வியலும் இல்லை கடலை மீன் பிடிக்க முடியல அப்போ நாயக்கட்டி எழுத்துட்டு போனது மாதிரி எழுத்துட்டு போனேன் பக்கம் மீனவர் பிரச்சனை ஒரு பக்கம் சாதிய சிக்கல் தூத்துக்குடி திருநெல்வேலி தேனி திண்டுக்கல் மதுரை ராமநாதபுரத்தில் வந்து கொலைகள் தொடர்ந்து கொலைகள் கொள்ளை எதற்கு கொலை செய்யறான்னு தெரியல எங்க பார்த்தாலும் அது வேலையில்லா திண்டாட்டம் இளைஞர்கள் பூரா வந்து இன்னைக்கு எந்த ஒரு ஒரு பண்பாடு கலாச்சாரம் உலகத்திற்கே பறைசாற்றியிருந்த தமிழ் மொழியோட பண்பாடு இல்லாம இன்னைக்கு தற்கூரிய ஆளியா அப்ப இதெல்லாம் வந்து ஒட்டுமொத்தமான ஒரு அரசியல் மாற்றம் வேண்டும் அப்படிங்கறதுல வந்து மக்கள் விரும்புறாங்க ஒரு மாற்றம் கண்டிப்பாக வரும் மாவீரனாலும் ஒட்டுமொத்த லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தினுடைய ஒரு வழி ஒரு வேதனை ஒரு இரத்தத்தினுடைய அடையாளம் இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு ஆண்டுகளுக்கு மேலாக ஒரு கட்டமைக்கப்பட்ட சுதந்திர தமிழீழ ஒரு சோசியலிச அரசு முப்பது நாடுகள் சேர்ந்து சலட போட்டு சலித்து அந்த தேசத்தவே நாசப்படுத்திய அந்த நாசகர கூட்டத்திற்கு எதிராக அந்த நாடுகளுக்கு எதிராக இந்த இடத்தில் ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்று சேர்ந்து ஈழ மண்ணில் அந்த வன்னிக்காட்டில் நடந்த அந்த பெரும் இன அழிப்பு அந்த சர்வதேச நீதிமன்றத்தில் அந்த குற்றவாளிகளை நிறுத்த வேண்டும் அந்த ஈழ தமிழர்களுக்கான விடுதலை பெற்றெடுக்க வேண்டும் என்ற ஒன்றை குழப்போடு சாதி மதங்களால் பிரிந்து கிடந்த அந்த தமிழர்களை ஒன்று சேர்த்து ஒரே இடத்தில் நாம் தமிழர் என்ற முழக்கத்தோடு இந்த மண்ணில் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பாக அந்த திராவிடம் பேசிய இந்த கூட்டத்திற்கு எதிராக நாங்கள் திராவிடர்கள் இல்லை நாங்கள் தமிழர்கள் எங்களுக்கான மொழி இலக்கியம் பண்பாடு கலாச்சாரம் என்பது எங்களுக்கு தனித்த ஒரு வரலாற்று பெருமை கொண்ட எங்களுடைய இனம் உலகத்தில் உள்ள மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழியாக இருந்தது எங்கள் தமிழ்மொழி அந்த தமிழ் மொழியை வந்து கையகல நிலத்தில் எங்களுக்கான விடுதலை வென்றெடுப்பதற்கு எங்களுக்கான ஒரு தேசத்தை உருவாக்குறதுக்கு தமிழர் என்பது தமிழ் ஈழம் என்பது வேறு அல்ல தமிழ்நாடு என்பது வேறு அல்ல எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளுடைய அந்த வழி அந்த வேதனையை ஒன்றெடுத்து நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட அந்த தமிழீழ விடுதலை புலிகளை இந்த மண்ணில் அழித்தொழித்த அந்த காங்கிரஸ் கட்சியும் அதற்கு துணையாக நின்ற அந்த திராவிட கட்சிகளும் கருவறுப்பதற்கு இன்று நாமெல்லாம் வந்து இந்த மாவீரர் நாளில் கூடுகிறோம் நேற்று அவருடைய மேதகவே பிரபாகரன் எங்கள் தலைவருடைய எழுபத்தி ஒன்னாவது அகவை தினம் அந்த நாளில் எங்களுடைய அடுத்த தலைமுறைக்கான அந்த விடுதலை என்பது இந்த தலைமுறையிலே நாங்கள் வென்றெடுக்க வேண்டும் என்ற முழக்கத்தோடு நேற்று பரமக்குடியில் நாங்கள் கூடினோம் இன்று காரைக்குடியில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் எங்கள் அண்ணன் தாய்ப்புலி சந்தமனன் சீமான் அவர்கள் தலைமையில் ஒன்று கூடுகிறோம் வருங்காலங்களில் தமிழர்களுக்கான அரசை அமைப்பதற்கான ஒரு தான் இந்த பொதுக்கூட்டம்